கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நாம் தேவ சித்தம் செய்யும்போது சில வேளைகளில் இவ்வுலக ஜனங்களுக்கு பைத்தியக்காரர் போல் தோற்றமளிக்க கூடும். நம்முடைய வழிகள் அவர்களுக்கு அர்த்தமற்றவைகளைப் போல் தோன்றக்கூடும். தேவன் மோசேயை பயிற்றுவித்துக் கொண்டிருந்த போது அவனுடைய கோலை தரையிலே போடும்படி அவனிடம் கூறினார். அவன் அப்படி செய்தபோது அது சர்ப்பமாயிற்று. அப்பொழுது அதனுடைய வாலை பிடிக்கும்படி கர்த்தர் அவனிடம் கூறினார். எந்த ஒரு விவேகமுள்ள மனுஷனும் ஒரு சர்ப்பத்தின் வாலை பிடிக்க மாட்டான். ஏனெனில் அது திரும்பிக் கொண்டு அவனை கடித்துவிடும். ஆனால் மோசே தேவனுக்கு கீழ்ப்படிந்த போது சர்ப்பமானது மறுபடியுமாக ஒரு கோலாக மாறிற்று. ஒரு குறிப்பிட்ட வழியின் ஊடாக கர்த்தர் நம்மை ஏன் வழி நடத்துகிறார் என்பதை நாம் விளங்கி கொள்ளாமல் இருக்கக்கூடும். ஆனால் அவருடைய வழிநடத்தலின்படி நாம் செல்வோம் ஆயின் நமக்கு பூரணமான மனசமாதானம் இருக்கும். கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்துக்கு உங்களை வழிநடத்துவதற்கு ஏதுவாகும் என்று கொலோசியர் மூன்று ஐந்திலே வாசிக்கிறோம். நீ ஒரு தீர்மானம் எடுக்கும்போது அது உன்னை ஒரு சமாதானம் ஆக கிறிஸ்து உனக்குள்ளே வாசம் பண்ணுவதை உன்னால் உணர முடியும். உனக்கு ஒரு சமாதானம் இல்லாத பட்சத்திலே, ஒரு நிறைவு இல்லாத பட்சத்திலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்திற்கு உங்கள் வழி நடத்துவதற்கு ஏதுவாக இராது. இன்னும் வேறொரு ஆங்கில மொழிபெயர்ப்பிலே கூறுகிறது, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து ஜெபம் பண்ணுகையில் உங்கள் ஆவியில் ஒருவித கலக்கத்தை நீங்கள் உணர்வீர்களாயின் தேவன் அதனை வேண்டாம் என்று சொல்கிறார் என்பதையே அது விளங்க பண்ணும். மறுபக்கத்தில் அவ்விஷயத்தை பற்றி ஜெபிக்கும் போது உங்களுக்கு உண்மையாகவே மன சமாதானம் இருக்குமாயின் அந்த வழியில் தேவன் உங்களை வழிநடத்துகிறார் என்பதே அதன் பொருளாகும். நீங்கள் தேவனோடு செம்மையான இருதயம் உள்ளவர்களாக இருப்பீர்களாயின் நீங்கள் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுக்கு மறுமொழியாக வேண்டாம் என்றோ காத்திரு என்றோ அல்லது சரி என்று கூறுவதை உங்களால் உணர முடியும். அதற்கு எப்படி உணர முடியும்? சமாதானம் எனும் வார்த்தைக்கு கிரேக்க மொழியிலே உபயோகப்பட்டுள்ள வார்த்தை மத்தியஸ்தர் என்னும் பொருள் கொண்ட அம்பயர் என்பதாகும். பரிசுத்த ஆவியானவர் விளையாட்டு போட்டிகளில் இரு சாரர்க்கிடையே நிற்கும் நடுவரை போல் செயல்படுகிறார். நீங்கள் ஒரு நபரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் திடீரென்று அதை சொல்லாதே என்று கூறுவதாக நீங்கள் உணரக்கூடும். ஒரு நபரை குறித்து நீங்கள் தீமையாக சிந்திக்க முனைந்தால் பரிசுத்த ஆவியானவர் நீ தப்பெண்ணம் கொண்டிருக்கிறாய் என்று அதை நிறுத்து என்று கூறக்கூடும். சில சமயங்களில் நீங்கள் ஒரு நபரை சந்திக்க விரும்பும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வேண்டாம் என்று கூறக்கூடும். சிலருடைய மனசாட்சி கடினப்பட்டிருப்பது நிமித்தம் அவர்களால் பரிசுத்த ஆவியான எச்சரிப்பை, நடுவரின் ஊதல் விசிலை கேட்க முடியவில்லை. தேவ பிள்ளையே, உன்னுடைய மனசாட்சி மரித்திருக்கிறதா அல்லது உயிரோடு இருக்கிறதா? பரிசுத்த ஆவியான நடத்துதலை உணரக்கூடிய நிலையில் நீ இருக்கிறாயா என்று யோசித்து பார். உன்னை நடத்துவார். ஒரு பரி நீ ஜெபிக்கிற காரியத்திலே உனக்கு ஒரு பரிபூர்ண சமாதானத்தை தருவார். நீ நீ செயல்பட்டு கொண்டு காரியத்திலே கலக்கம் இல்லாதபடி தெளிவாய் இருக்கும்படி கர்த்தர் செய்வார். இதுதான் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற ஒரு பதில். உனக்கு சமாதானம் என்றா இருந்தால், கலக்கம் இல்லாமல் இருந்தால் அந்த காரியங்களை செய்ய நீ தொடரலாம். கலக்கத்தோடு சமாதானம் இல்லாமல் செய்யலாமா வேண்டாமா என்று இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பரிபூர்ண விடுதலை உனக்கு இருக்கணும். ஒரு பரிபூர்ண தெளிவான ஒரு இளைப்பாறுதல் உனக்கு இருக்கணும். ஒரு கேக் வாக் இருக்கணும். அதில் போவதற்கு வழிகளில் எந்த தடைகளும் நீ உணரக்கூடாது. உன் சிந்தையிலே எந்த விதத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆவிக்கும் மாம்சத்துக்கும் போராட்டம் இருக்கக்கூடாது. ஆவியானவர் நடத்துகிறாரா, மாம்சத்திலே நாம் செயல்படுகிறோமா என்று இருக்கக்கூடாது. ஆவியானவர் நடத்துகிறார் என்றால் அதிலே பரிபூர்ண சமாதானம் இருக்கும். மாம்சத்திலே நடக்கிறாய் என்றால் அதிலே பயங்கர கலக்கங்கள், சந்தேகங்கள் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீ ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அந்த சமாதானம் உனக்கு இருக்குமானால் நீ செய்கிற காரியங்களிலே நீ தொடர்ந்து செய்யலாம். நீ போகிற வழியிலே தொடர்ந்து போகலாம். ஆனால் உனக்கு கலக்கம் இருக்குமானால் அதை நீ தொடராதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவருடைய கிரியைகள் உன் வாழ்க்கையில் வெளிப்பட காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிற இந்த நல் வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபி. உன் வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாய். இன்றைக்கு சமாதானத்தோடு இருக்கிறாயா, கலக்கத்தோடு இருக்கிறாயா என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள், நீ தேவனுடைய புத்திரராய் இருக்கிறபடினால் தேவ ஆவியானவர் உன்னை நடத்தும்படி கர்த்தருடைய கரத்திலே உன்னை ஒப்புக்கொடு. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா நீர் எங்களை நடத்த வேண்டிய பாதையிலே நாங்கள் நடக்க, நாங்கள் போக வேண்டிய பாதையை எங்களுக்கு காண்பிக்கும்படி ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் பாதையறியாத குருடனை போல் நாங்கள் தருமா தடுமாறாதபடி ஆண்டவரே, நாங்கள் போக வேண்டிய பாதை இன்னதென்று நீ அறிந்திருக்கிறபடினால் ஆண்டவரே அந்த வழியை எங்களுக்கு காண்பித்தருளும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாய்ந்தாலும் எங்களை வழி நடத்தும். ஆண்டவரே, எங்களுக்குள்ள இருக்க தடைகளை உடைத்து போடும். இல்லாவிட்டால் எங்களுக்கு அந்த வழியிலே போகாதபடிக்கு தடை செய்யும்படி ஜெபிக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.